புதுக்கோட்டை மாவட்டம் ராணியம் சுப்பிரமணிய தேவரவரது வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் கோட்டா நகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் மாடு கோவில் பட்டி கோவை மண்டை கருப்பணசாமிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காளைகள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
வீரா
நாளைய வரலாறு
வரலாற்றை பதித்த கோவில் காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்சி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாற்றை பதித்த போல் ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 நண்பர்களா?
விழா கமிட்டி ஸ்டேஜுக்கு முன்னாலே கீழே உட்கார்ந்து பாருங்க.
வேலைக்கு
கடைசி நேரம் கொஞ்சம் கவனமா வந்து கீழே உட்கார்ந்து பாருங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து போயிட்டனா?
தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேலையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட வந்து விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் நாயக்கர் பட்டியலை காலையும் சில சிலைக்கின்றன.
சில சிலர்க்கின்ற காளையா
கொடி கொடிக்கின்ற 9 வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு சேவைக்கு உட்பட்டு நடைபெறுகிறது. 15 + 5 கடைசி 5 கால் முடிக்கலாம். கடைசி 5 4 3 சொல்ல மாட்டான். அதை கவனித்துக் கொண்டு வீரர்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலைகள் நடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு பெருமை சேர்க்கிறா.
ஐயா தந்த வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடா.
சத்தமில்ல ஆட்டம் மீது குறைந்து ஏங்குவோம்.
வரம்பில்லா ஆட்டவே வரவில்லை போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் தெளிவு பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வீரத்தை மாதத்தை செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த குளத்தூர் நாயக்கர்பட்டியிலே காலையும் சிலர் சிலர்கின்றன.
சில சிரிக்கின்ற காலைக்கு வருவ சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயன் வளர்ந்த காலைக்கு வருவ சேர்த்திடவா?
ஐயா அந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா?
இல்லை அந்த மாட்டை பிடிப்பேன் என்ற வீரர்களின் ஏக்கமா?
ஊக்கமா இல்லை ஏக்கமா இல்லை குளத்தூர் மக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சீக்கிரம் ஏற்றுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டனா, காலங்கள் கடந்து விட்டனா.
மாடு நல்ல மாடு டீமும் நல்ல டீம்.
உண்மையிலே சொல்லலாம், இருவருக்கும் ஒரு யாரும் செலுத்த.
நம்பர் உள்ள எஸ்ஆர் நம்பர் உள்ள அப்புறம் அழகை மல்லார் நண்பர்களுக்கு கடைசி அழைப்பு. வீரர்களே சத்தமாயில்லை மொத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாற்றை படிக்க போவது புதுக்கோட்டை மாநகரா?
மதுரை மாநகரா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாற்றை படிக்க போவது புதுக்கோட்டை மாவட்டமா?
நாளைய வரலாறு சிறப்பு பரிசு.
அவருடைய வரலாற்றில் எங்கும் காணாத அளவிற்கு பரிசை வாரி வழங்கி விட்டார்.
காலங்கள் கடந்து விட்டன.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீரியல் கைதட்டுங்கள் வீரர்களை. இருவர் ரெண்டு பேர் காயப்பட்டாலே ஒன்றாகலாம். சீரியல் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிக்கின்ற 9 நண்பர்களா,
துடிப்பான காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது.
நாளை வரலாறு, காலை ஏறுகளா, நாளை வரலாறு.